வடநாட்டுக்கு போன குமரகுருபரர் தம்முடைய குருவினுடைய ஆணையால் வடநாட்டுக்கு போனார். குமரகுருபரர் 7 வயசு வரைக்கும் வாய் பேச முடியாமல் இருந்தவர். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருளால் பேச ஆரம்பித்தவர். மதுரை மீனாட்சி அம்மையை பலவிதமாக பாடி பரவியவர். தம்முடைய ஊர்லேந்து புறப்பட்டு வடக்கு திசை நோக்கி வரும்போது மதுரைக்கு செல்கிறார். மதுரையில் மீனாட்சி அம்மையை பார்த்து அந்த மதுரை மீனாட்சி அம்மை மீது பிள்ளைத்தமிழ் பாடுகிறார். அப்படி பிள்ளைத்தமிழ் பாடின்னு இருக்கும்போது கோவிலில் ஒரு பக்கத்தில் மண்டபத்தில் அங்கே குமரகுருபரர் உட்கார்ந்து, இந்த பக்கம் திருமலை நாயக்க மன்னன் உட்கார்ந்து அப்படி பாடிக்கொண்டிருக்கும்போது அந்த கோயில் குருக்களுடைய சின்ன குழந்தை மகள் ஓடி வந்து மன்னனுடைய மடியில் உட்கார்ந்தா. அங்கே விளையாடக்கூடிய குழந்தை, அங்கே தான் இருக்கக்கூடிய குழந்தை, அந்த கோவில் நன்றாக பரிச்சயமான குழந்தை. அதனால் அந்த குழந்தை வந்து உட்கார்றான்னு எல்லாரும் நினைத்தார்கள். அவர் பாட்டுக்கு பாடின்னு இருந்தார். மன்னனுடைய மகளில் வந்து அந்த குழந்தை அங்கே விளையாடுவது வழக்கம். அதனால் மன்னனுக்கும் தெரியும். அந்த குழந்தை வந்து உட்கார்ந்தாள். எல்லோரும் பார்த்தார்கள். இந்த வருகை பருவத்து பாட்டை வருக வருகவேன்னு பாடி அவர் முடிக்கிறச்சே இந்த குழந்தை கிடுகிடுன்னு ஓடினா. ஒரு முத்து மாலையை அவருடைய கழுத்தில் போட்டா. போட்டுவிட்டு அப்படி திரும்பியவள் மறைந்து போனாள். அப்போத்தான் அது குருக்களோட பொண்ணு இல்லை, மீனாட்சி அம்மையே வந்திருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அப்படி மீனாட்சி அம்மையின் அருள் பெற்ற குமரகுருபரர் வடநாட்டுக்கு போனார். அவருக்கு ஒரு சின்ன ஆசை, அங்கே இருக்கக்கூடியவர்களிடத்தில் நம்முடைய தர்மத்தை பற்றிய, சனாதன தர்மத்தை பற்றிய தகவல்களை, செய்திகளை எல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும்னு. அதுக்கு ஒரு ப்ராப்பர் பிளேஸ் வேணும். ஒன்று ப்ராப்பர் பிளேஸ் வேணும், ரெண்டாவது அந்த சூழல் அதற்கு சரியாக அமைய வேண்டும். அப்படியெல்லாம் அவர் அங்கே கோவில்கள் எப்படி இருக்குது என்ன எல்லாம் பார்க்கும்போது வாரணாசியில் இங்கே இருப்பவர்களிடத்தில் ஹிந்துஸ்தானி மொழியில் பேசினால் அவர்களோடு சரியாக அளவளாவ முடியும் அப்படின்னு நினைச்சார்.
அந்த சமயத்தில் டில்லியிலிருந்து அரசாண்டு கொண்டிருந்தவர்களுடைய ராஜ்ய பிரதிநிதி வாரணாசியில் காசியில் இருக்கார். அவருக்கும் ஹிந்துஸ்தானி மொழி தெரியும், உருது மொழி தெரியும். இப்போ அவர்கள்ட்ட பேசணும், வாத பிரதிவாதம் பண்ணணும். அதுக்கு தனக்கு அந்த மொழி தெரிய வேண்டும் என்பதற்காக சரஸ்வதி தேவியை பூஜித்தார். சகலகலாவல்லி மாலை பாடினார். அந்த சகலகலாவல்லி மாலை பாடி நிறைவு செய்யும் போது அவருக்கு ஹிந்துஸ்தானி மொழி நன்றாக கைவர பெற்றது. அதிலே இருந்து உருது மொழியையும் அவர் தெரிந்து கொண்டார். அதற்கு பின் அந்த ராஜ்ய பிரதிநிதியோடு அளவளாவினார். அப்படி அளவளாவியதன் பலனாக அந்த ராஜ்ய பிரதிநிதி இவர் மீது நிரம்ப மரியாதை வைத்து என்ன வேண்டும் என்று கேட்க, இங்கே திருமடம் அமைப்பதற்கு இடம் வேண்டும்னு சொல்ல, கேதார கட்டத்தில் அதற்கு ஒரு இடம் கொடுக்கப்பட்டு குமாரசுவாமி மடம்னு இன்னமும் அந்த மடம் இருக்குது. அந்த குமாரசுவாமி மடத்தை சேர்ந்தவர்கள் அதுக்கப்புறம் ஒரு 7 தலைமுறை 8 தலைமுறைக்கு அப்புறம் அங்கே மடாதிபதியாக இருந்தவர்கள் தென்னாட்டுக்கு வந்து திருப்பனந்தாளில் அதே மடத்தினுடைய ஒரு பகுதியை இங்கே தோற்றுவித்தார்கள். அதனால் இன்றைக்கும் திருப்பனந்தாள் காசிவாசி தம்பிரான்னு சொல்லுவார்கள். காசிவாசி, அவர் வசிப்பது காசி, காசிவாசி தம்பிரான்னே பேர். இது எதுக்காகனா, குமரகுருபரர் சரஸ்வதியை வழிபட்டால் மொழி நன்றாக வரும், கல்வி நன்றாக வரும் என்று தனியாக ஒரு பாட்டே பாடினார். கவிச்சக்கரவர்த்தி பாடினார். பாரதியார் சரஸ்வதி பூஜைங்கிறது என்னான்னு சொல்லி தனியாக பூஜை பண்ணுறதில்லை, ஆங்கோர் ஏழைக்கே எழுத்தறிவித்தல்னு பாடினார். இப்படியெல்லாம் சரஸ்வதியை பாடியவர்கள் நிரம்ப உண்டு.